ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். மேஷராசிக்காரர்களை, இனி வரக்கூடிய காலம் எப்படி இருக்கும், இதன் மூலம் இதற்கு பிறகு உங்கள் வாழ்க்கை எப்படி மாறப்போகுது, இதுவரை கடந்து வந்த பாதைகளை மாற்றி புதுசாக நமக்குன்னு ஒரு நல்ல காலம் எதிர்காலம் எப்படி அமைய போகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மேஷராசிக்காரர்கள் ரொம்ப மென்மையானவர்களாக தாங்க இருப்பாங்க. அவங்களுக்குள்ளே இருக்கிற குணம் ரொம்ப நல்ல குணம். யாருக்கும் எந்த கெடுதலும் நினைக்கக்கூடாது அப்படின்னு தான் நினைப்பாங்க. எல்லாரும் நல்லா இருக்கணும், அப்படி எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க அவங்க நல்லா இருக்கிறாங்களான்னு யோசிக்கவே மாட்டாங்க. தன்னலமே இல்லாதவங்க, சுயநலமே இல்லாதவங்க. இந்த ரெண்டுத்துக்கும் சொந்தக்காரங்க இவங்க தான். தன்னலமாகவும் இருக்க மாட்டாங்க, சுயநலமாகவும் இருக்க மாட்டாங்க. அதனால தான் இவங்க எல்லா இடத்துலையும் தேவையில்லாத பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டு வர்றது. எனக்கு ஒன்று வேணும் அப்படின்ற மாதிரி சுயநலமாக இருந்தால் கூட எதையாவது ஒரு இடத்துல ஜெயிக்கலாம். இல்லை பொதுநலமாக ஏதாவது ஒன்று பண்ணாலும் பேர் புகழ் கிடைக்கும். அதுவும் இல்லை, ஏதோ ஒரு விதத்தில் இவங்களை ஏமாற்றி செயல்பட்டவங்களுக்கு சாதகமாகவே இவங்க காலம் போயிடுச்சு. ஏமாற்றப்பட்டவங்க தான் இவங்க. நிறைய இடத்துல ஏமாந்துருப்பாங்க, நம்பி இருப்பாங்க, நிச்சயமாக நம்புவாங்க, எல்லாரையும் நம்புவாங்க, எளிமையாக நம்புவாங்க, பார்க்கறதுக்கு அப்படியே பாவமாக நம்புவாங்க. இதனால தாங்க பிரச்சனையே உங்களுக்கு. நம்புறதுக்கும் ஒரு அளவு வேணும், ஒரு அளவுகோல் வச்சுக்கணும். எல்லாத்தையும் அப்படியே அப்பட்டமாக நம்பினீங்கன்னா உங்களை அவங்க ஏமாத்துறதுக்கு நீங்கள் வழிவகுத்து கொடுத்துருக்குறீங்க. அதுக்கு எந்த கிரக நிலவரமும் காரணம் கிடையாது. அது கிரக நிலவரம் காரணமாகவே இருந்தாலும் அது கொஞ்சம் செய்துன்னா நீங்கள் நிறைய பண்ணி விட்டுறீங்க. அதனால தான் மற்றவங்களுக்கு உங்களோட பலம் என்ன, பலகீனம் என்ன, உங்களோட சுயசரிதியாக அவங்களுக்கு தெரிஞ்சிடுது. இவங்களை இப்படியெல்லாம் பண்ணால் நாம் சுதாரிச்சுக்கலாம், நம்ம அவங்கக்கிட்ட இருந்து ஆதாயத்தை தேடிக்கலாம் அப்படின்ற மாதிரி உங்ககிட்ட எப்படி பேசணுமோ அப்படி பேசுறது, எப்படி நடந்துக்கணுமோ அப்படி நடந்துக்கிறது, எல்லாம் முடிஞ்ச பிறகு தூக்கி எடுத்து கடாசிட்டு போய்கிட்டே இருக்கிறது. உன்னால் என்ன பண்ண முடியும்னு கேட்டுட்டு வேற போவாங்க. அப்போ நம்மளால் உண்மையாலுமே எதுவுமே பண்ண முடியாத சூழ்நிலையில தான் நீங்கள் இருப்பீங்க. அவங்க செய்யறது எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தை தான் அவங்க செய்வாங்க. ஏன்னா நீங்கள் அவங்கக்கிட்ட எல்லாத்தையுமே சொல்லிடுவீங்க. உங்களோட வெற்றியோ தோல்வியோ உங்களோட கவலையோ துக்கமோ நீங்கள் மற்றவங்க கிட்ட சொன்னதோட விளைவு தான். நீங்கள் நல்லா யோசித்து பாருங்கள், யாரெல்லாம் உங்களுக்கு இப்போ இந்த மாதிரி பிரச்சனைகளை கொடுத்து இந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு வந்திருக்காங்கன்னு தெரிஞ்சிடும். அதையே சிந்திக்காமல் இருந்திருப்பீங்க. நிறைய இடத்துல நமக்கே இந்த பிரச்சனைன்னு மட்டும் தோணுமே கோசரம், இது நம்மளுக்கு ஏன் இதெல்லாம் தேவையா, கடவுளே கடவுளேன்னு கடவுளை பிடிச்சிட்டு திட்டுவீங்க. நிச்சயமாக கடவுள் என்ன பண்ண முடியும், எங்கே தப்பு நடந்திருக்குன்னு இப்போ நாச்சும் யோசிச்சு பாருங்கள். கடவுள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவார். கடவுளோட சப்போர்ட் இருக்கிறதுனால தான் பெரிய பிரச்சனைகளாக மாறாமல் ஓரளவுக்கு உங்களை நிதானமாக பிடிச்சி பிடிச்சி வச்சிட்ருக்கார். வேறு வழி தெரியல, நீங்கள் பண்ணுறது அப்படி இருக்குது, அவரால் ஒன்றும் பண்ண முடியாத சூழ்நிலைக்கு நீங்கள் மாற்றி விட்டுட்டீங்க. இப்படிப்பட்ட மேஷராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலம் சிறப்பான காலமாக இருக்குதுங்க. உங்களை அவங்க வந்து இனி ஏமாத்துறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்காதீங்க. ஃபஸ்ட்டு ஏமாற்றத்துலேருந்து வாங்க, அப்புறமா ஜெயிச்சுக்கலாம். முதல்ல ஏமாந்துக்கிட்டே இருக்கிறது, தோல்வி அடைஞ்சிக்கிட்டே இருக்கிறதுலேருந்து நிறுத்துங்க.
அதை நிறுத்தினா மட்டும்தாங்க வெற்றியை நம்ம வந்து அடைய முடியும். அதுக்கு ஒன்றும் கிடையாது. சுதாரிப்பாக இருங்க, ஷார்ப்பாக இருங்க, யோசிச்சுக்கிட்டே இருங்க. யார் எப்படின்னு எல்லாரையும் எளிமையாக நம்பாதீங்க. ஏன் நம்பணும்? அவங்களெல்லாம் நம்பணும்னு நமக்கு ஒன்றும் கிடையாது இல்லையா? உங்களை யாராவது நம்புகிறாங்களா? நிச்சயமாக யாருமே நம்ப மாட்டாங்க. அதை போல் நீங்களும் இருக்கணும். நம்பாதீங்க, நிச்சயமாக நம்பாதீங்க. நல்லவங்களோ கெட்டவங்களோ ஓரளவுக்கு தூரம் வச்சு பார்த்தாதான் உங்களோட வாழ்க்கையும் உங்களுக்கு தெளிவாக கிடைக்கும். உங்களை யாருன்னு நீங்கள் சிந்திக்கிச்சு பாருங்கள். நீங்கள் யாருன்னு உங்களை தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் யாருன்னே உங்களுக்கு தெரிஞ்சுக்காம உங்களோட குணம் என்ன, உங்களோட தன்னம்பிக்கை என்ன, உங்களோட நேர்மை என்ன, நீங்கள் எதற்குரியவர்கள், எதற்கு தகுதியானவர்கள் சொல்லிட்டு ஃபஸ்ட்டு சுயமாக சிந்திச்சு பாருங்க. அப்போ தெரிஞ்சுக்கும் மற்றவங்களோட லட்சணம். மற்றவங்களெல்லாம் பெருசாக நம்புறீங்கல்ல, யாருமே உங்களை விட பெரிய ஆட்கள் கிடையாதுங்க. உங்கள் குணத்துக்கு முன்னாடி மற்றவங்களாம் சும்மா, யாரையும் ஏமாத்தாதவங்க நீங்கள். ஆனால் உங்களை அத்தனை பேர் ஏமாற்றிருக்கிறாங்க. அவங்கெல்லாம் பெரிய ஆளாக நினச்சிக்கிட்டு உங்களோட கஷ்டத்தை சொல்லியிருப்பீங்க. அவங்கெல்லாம் பெரிய ஆளே கிடையாது. அவங்கெல்லாம் உங்களை விட மட்டமானவங்க. நீங்கள் தான் பெரிய ஆட்கள், நல்ல குணம் படைத்தவர்கள், இறைவனோட அருள் பெற்றவர்கள். மேஷராசிக்காரர்கள் முருகன் அருள் பெற்றவர்கள். எனக்கு கடன் எக்கச்சக்கமாக இருக்குதுமா, நான் என்னமா பண்ணுறதுன்றீங்க. நிச்சயமாக அந்த கடன்லாம் மாறுங்க. ஏதோ தெரியாமல் நடந்துருச்சு, தவறு நடந்துருச்சு, அதற்கான சிறிய தண்டனையை நம்ம அனுபவிச்சு தான் ஆகணும். அது எப்படி தண்டனைனா, அதை முடிக்கிற வரைக்கும் கஷ்டப்பட்டு முடிப்பீங்க. வேற ஒரு பெரிய தண்டனைலாம் கிடையாது. எப்படியோ ஒரு விதத்தில் அதை முடிச்சு தான் ஆகணும். ஆனால் முடிப்பீங்க. அது கொஞ்சம் காலம் எடுக்கும். அது வரைக்கும் கஷ்டப்படுறது, அவமானப்படுறது, வருத்தப்படுறது, நடந்துடுச்சேன்னு ரொம்ப வருத்தப்படுறது, இது எல்லாம் நடந்துக்கிட்டு தான் இருக்கும். அதுதான் தண்டனை. ஆனால் முடிப்பீங்க, தலை நிமிர்ந்து நிற்பீங்க. நிச்சயமாக மாற்றம் ஏற்படும். வாழ்க்கை ஒரு வட்டம் தான். எப்பயும் கீழே இருக்கவங்க கீழேயே இருந்துக்கிட்டு இருக்க மாட்டாங்க. அதை நம்புங்க. உங்களுக்கு நம்பிக்கை ஏற்படணும். ஏன்னா நிறைய இடத்துல நம்பிக்கையே இல்லை உங்ககிட்ட. பிரச்சனையால் அப்படியே தோண்டு போயிருக்கீங்க. யாராவது ஒருத்தவங்க அவமானப்படுத்தினாங்கன்னா தாங்கிக்கக்கூடிய சக்தி இல்லை உங்களுக்கு. அதுக்கு எல்லாத்துக்கும் மனசை பலகீனப்படுத்திக்கிறீங்க. அதை மாதிரிலாம் இருக்கக்கூடாது. யாரும் அவமானப்படுத்துகிற அளவுக்கு யாரும் பெரிய ஆட்களும் கிடையாது. அவங்க ஒன்றும் எந்த தவறும் செய்யாத உத்தமர்களும் கிடையாது. மனுஷங்கன்னா இயல்பாக சின்ன சின்ன தப்பு நடக்க தான் செய்யும். அது யாராக இருந்தாலும் சரி. தவறே செய்யாமல் இருப்பது கடவுள் மட்டும்தான். எல்லா மனுஷனுக்குள்ளேயும் குறையும் இருக்குது, நிறையும் இருக்குது. ஆனால் மற்றவங்கள பேசும்போது எந்த வித குறையும் நமக்கு இல்லைன்னு நினச்சிக்கிட்டு மற்றவங்க பேசுகிறாங்க. அதையும் நீங்கள் வந்து பயப்படுறீங்க. அவங்கள பார்த்து அவங்க நம்மளை பேசிட்டாங்களே நான் என்ன பண்ணுவேன்ட்டு. பேசுகிற நீ சரியான மனசுக்குள்ளே நீங்கள் நினச்சிக்கோங்க. முடிஞ்சால் கேள்வியாக கூட கேட்டுட்டு போங்க. நீ சரியாக ஃபஸ்ட்டு யோசிச்சுட்டு வந்து என்னை தப்பாக பேசுன்னு சொல்லிட்டு போய்கிட்டே இருங்க. அந்த இடத்த விட்டு கடந்துருங்க. அதெல்லாம் வந்து கெட்ட வைப்ரேஷன், நல்ல வைப்ரேஷன் கிடையாது. அதை விட்டு கடந்துட்டிங்கன்னா தான் உங்களுக்கு நல்ல வைப்ரேஷன் உங்களை தேடி வரும்.
நேர்மறை ஆற்றல்களை தேடணும்னா எதிர்மறை ஆற்றல்லேருந்து நீங்கள் விலகி வந்து தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது. அவங்கெல்லாம் உங்களுக்கு ரொம்ப நல்லவங்கன்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. அவங்கள விட்டு விலகி பாருங்கள், தன்னால் எல்லா நல்லதும் உங்களை தேடி வரும். மேஷராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய காலம் எப்படி இருக்குது, சிறப்பான காலமாக இருக்குன்னு பார்க்கலாம். காலங்கள் எப்படி இருந்தாலும் கையாளும் முறையை மட்டும் நீங்கள் சரியாக கையாளணுங்க. எளிதாக வந்து எதுக்கு விட்டு கொடுத்துறாதீங்க. இனிமே எதையும் விட்டு கொடுக்காதீங்க. விட்டு கொடுத்த வரைக்கும் போதும். விட்டு கொடுத்தவங்க கெட்டு போனதில்லைன்னு சொல்லுவாங்க தான். அதற்காக விட்டு எதை கொடுக்கணுமோ அதை தான் கொடுக்கணும். எல்லாத்தையும் விட்டு கொடுக்க முடியாது வாழ்க்கையில். இது வரைக்கும் விட்டு கொடுத்துட்டீங்க, இதோட நிறுத்திக்கிட்டீங்கன்னா வெற்றி அடையலாம். கோவத்தை விட்டு கொடுத்துருங்க. விட்டு கொடுக்கணும்னு நீங்கள் முடிவு பண்ணீங்கன்னா கோவத்தை விட்டு கொடுத்துருங்க, எரிச்சலை விட்டு கொடுத்துருங்க, பழைய கதையை பேசுகிறத விட்டு கொடுத்துருங்க, எங்கேயாவது ஏமாந்ததை விட்டு கொடுத்துருங்க. அதெல்லாம் போயிட்டு போகுது, அதெல்லாம் விட்டே கொடுத்துருங்க. அதெல்லாம் உங்களுக்கு தேவையே கிடையாது. அதெல்லாம் விட்டுட்டு வெளியே வாங்க. நிச்சயமாக மாற்றம் உங்களுக்கானதாக இருக்குதுங்க. கிரக நிலவரத்தில் பார்த்தீங்கன்னா சூரியன் ஓரளவுக்கு சுமாரான பலனை உங்களுக்கு தராருங்க. இவ்வளோ நாள் கொஞ்சம் கஷ்டத்தை கொடுத்துட்டு இருந்தாலும் இதற்கு மேற்பட்டு உங்களுக்கு ஒரு நல்ல பலன், சுமாரான பலன். அதாவது இப்படியும் இல்லை இப்படியும் இல்லை, பெரிய பாதிப்பும் ஏற்படுத்தாது, பெரிய முன்னேற்றமும் ஏற்படுத்தாது. அப்படி ஒரு வாய்ப்பாக இருக்குதுங்க சூரியனால். சூரியன் உங்களுக்கு ஓரளவுக்கு சிறப்பான பலனை தராரு. சுதாரித்து நடந்துக்கிட்டிங்கன்னா இதுலேயும் நீங்கள் வெற்றி அடையலாம். பெரிய தோல்வி ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. முதல்ல பேசும்பொழுது நிதானமாக பேசுங்க. அதே போல் பேசக்கூடிய ஆட்கள் யாருன்னு தெரிஞ்சு பேசுங்க. எல்லார்கிட்டையும் பேசிடாதீங்க. ஏன்னா அவங்க உங்கள் பேரை கெடுத்து விட்டுருவாங்க. அவங்க நீங்கள் சொன்னாத விஷயத்த நீங்கள் ஏதோ சொல்லியிருப்பீங்க, அவங்க வேறு விதமாக போய் மற்றவங்ககிட்ட தப்பாக சொல்லி உங்கள் பேரை கெடுத்து விட்டுருவாங்க. அதனால் பேசும்பொழுது எப்படி பேசணும், எதை பேசணும்னு தெரிஞ்சு பேசிட்டிங்கன்னா அவங்க சொன்னால் கூட அதை யாரும் நம்ப மாட்டாங்க. நீங்கள் வாட்டு பேசிட்டீங்கன்னா இவங்க சொல்லியிருப்பாங்க தான்ற அளவுக்கு அவங்க பேசிடுவாங்க, சொல்லி விட்டுருவாங்க. தவறுதல் ஏற்படும், உங்கள் பேரை கெடுப்பாங்க, புகழை கெடுப்பாங்க. ஜாக்கிரதையாக இருங்க. சூரியன் கொஞ்சம் அப்படி இருக்கும் பொழுது அதுதான் நடக்கும். இருந்தாலும் சூரியன் நல்ல இடத்துக்கு வரும்பொழுது இவங்களை நம்பாமல் இருப்பாங்க. மற்றவங்க நீங்கள் உங்களை பற்றி தப்பாக சொன்னாலும் அவங்க நம்ப மாட்டாங்க. இருந்தாலும் இவங்க உங்களை பற்றி பொய் புகாராக சொல்லிகிட்டு இருப்பாங்க. அவங்கக்கிட்ட மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. அதே போல் சூரியனுக்கு கோதுமையால் ஆன உணவு வந்து நீங்கள் வந்து படைக்கலாம். சூரியன் காலையில் வருது இல்லைங்களா, சூரிய நமஸ்காரம் பண்ணும் பொழுது சூரியனுக்கு தேவையான கோதுமை மட்டும் கூட வச்சு ஒரு தீபம் ஏற்றி வச்சு படைங்க, ரொம்ப நல்லது. சூரியனால் எந்த பிரச்சனையும் வராது. அதே போல் உணவு வந்து எடுத்துக்கலாம். நீங்கள் சாப்பிட்றதே கூட அடிக்கடிக்கு கோதுமையை சேர்த்துக்கோங்க உணவில். மாறுதல் ஏற்படும், வாழ்க்கையிலையும் மாற்றம் ஏற்படும். சூரியன் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பார். கவலை இல்லாமல் இருப்பீங்க. கவலையை முடிஞ்ச வரைக்கும் அந்த கவலை உங்களை விட்டு போயிடும். செவ்வாய் உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்குதுங்க. செவ்வாய் நல்ல பலன் கொடுக்கறதுனால அது குறிப்பிட்ட காலங்கள் தான் செவ்வாய் ஒரு கிரகம் வந்து ஒரு ராசிக்கு இருக்கும் பொழுது அந்த கால சூழ்நிலை எப்படி இருக்குன்னு பார்க்கும்பொழுது உங்களுக்கு நல்ல அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்துருக்குது.
பூமி சம்பந்தமான வேலை செய்பவர்களாக இருந்தாலும் சரி, இல்லை வீடு கட்டுறது, இன்ஜினியர்ஸ் அதை மாதிரி இருக்கிறவங்களுக்கும் இந்த முறை நல்லா ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க செவ்வாய். அதே போல் உடன் பிறந்தவர்களுடன் இருந்த சின்ன சின்ன வாக்குவாதம், பிரச்சனை இதெல்லாம் மாறிடும். மறக்க ஆரம்பிப்பீங்க, நீங்களே மறந்துடுவீங்க. ஒரு சில இடத்துல நினச்சி நினச்சி ரொம்ப வருத்தப்பட்டிருப்பீங்க. இப்போ தன்னால் மறப்பீங்க. சரிப்போ அவங்க குணம் அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி நீங்கள் வந்து உங்களை நீங்கள் சமாதானப்படுத்திக்கிறதுக்கு செவ்வாய் உங்களுக்கு துணையாக இருக்கார். நல்லது நடக்க போகுது, ஒன்றும் கிடையாது. உங்களோட அமைதி ரொம்ப முக்கியம். மனசளவில் நீங்கள் அமைதியாக இருக்கணும், எப்பையும் வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்க முடியாது. அதே போல் வேண்டாதவர்களை, உங்கள் மனசை யாரெல்லாம் கஷ்டப்படுத்துகிறாங்களோ, உங்கள் மனசை கஷ்டப்படுத்துறது, உங்களை அவமானப்படுத்துறவங்க யாருன்னு ஃபஸ்ட்டு பார்த்து வேண்டாதவர்களை, தேவையில்லாதவர்களை அவங்க உங்ககிட்ட இருந்து விலக்கி வச்சிங்கன்னா ரொம்ப விசேஷங்க. இதை எப்படியாவது முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணுங்கள். அப்போ தான் உங்கள் வாழ்க்கையில் ஒரு வெளிச்சம் ஏற்படும். இல்லைன்னா நீங்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டு ஏதாவது ஒன்று செய்யலாம்னு நினச்சாலும் கூட இருந்துக்கிட்டே உங்களை தொல்லை பண்ணிகிட்டு இருந்தால் எப்படி வெற்றி கிடைக்கும்? இல்லை உங்களுக்கு தான் எப்படி ஒரு நிம்மதி கிடைக்கும்? முடிந்த வரைக்கும் யாருன்னு பாருங்கள், கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ண பாருங்கள். அதுக்காக விட்டு விலக சொல்லலை, ஓரளவுக்கு டெய்லியும் பார்க்குறத விட்டுட்டு 2 நாளைக்கு ஒரு முறை பாருங்கள், அப்புறம் ஒரு வாரத்துக்கு ஒரு முறை பாருங்கள். அப்படியே கொஞ்ச நாளில் சுத்தமாகவே பிரிஞ்சிட்டிங்கனாலும் உங்களுக்கு காலம் கனிவாக இருக்குதுன்னு அர்த்தம். இல்லை நான் பிரியவே மாட்டேன், உங்கள் கூடயே தான் ஒட்டிகிட்டு இருப்பேன்னு வந்தாங்கன்னா இன்னும் உங்களுக்கு பிரச்சனை தீரலை, காலம் அதற்கான சூழ்நிலை ஏற்படலைன்னு நினச்சிக்க வேண்டியது தான். முடிந்த வரைக்கும் கொஞ்சம் யாருன்னு பாருங்கள். உங்களை யார் எந்த இடத்துல உங்களை அவமானப்படுத்துகிறாங்களோ அவங்கள முடிஞ்ச வரைக்கும் விலக்கி வச்சிருங்க. அதுதான் உங்களுக்கான நல்ல பலன். அடுத்தது புதன் உங்களுக்கு நல்லா இருக்காருங்க. புதன் உங்களுக்கு தெளிவை ஏற்படுத்தி கொடுக்குறார், சிந்தனை தெளிவை ஏற்படுத்தி கொடுக்குறார், அதே போல் மாற்றம் ஏற்படுத்தி கொடுக்குறார். மனசளவில் இருந்ததும் மூளை அளவில் இருந்ததும் ரொம்ப கஷ்டம் கஷ்டம் கஷ்டம்னு நினச்சிட்டே இருந்தது இல்லையா, அந்த கஷ்டத்துக்கான விடுவு காலம் பிறந்துடுச்சுன்னு அவர் சொல்ல வர்றார். புதன் பகவான் உங்களை வந்து பார்த்துக்கிட்டே இருக்கார், நல்ல விதமாக பார்த்துட்டு இருக்கார். நீங்கள் நல்லா இருக்கணுன்ற எண்ணத்தோடு பார்த்துக்கிட்டு இருக்கார். இதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. சாதகமாக எந்த செயல் வந்தாலும் அதில் சாதகம் என்ன பாதகம் என்னன்னு யோசிங்க. அப்படி யோசிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கான வழிவகை கிடைச்சிரும். நீங்கள் யோசிச்சுட்டு கரெக்டாக முடிவு மட்டும் எடுத்துட்டிங்கன்னா புதன் உங்கள் பக்கத்தில் இருக்காருன்னு அர்த்தம். அதை யோசிங்க, முடிவெடுங்க, அது சரியாக நடத்தி பாருங்கள், வெற்றி கிடைக்கும். இது வந்து புதன் பகவான் உங்கள் பக்கத்தில் இருந்து உங்களுக்கு நல்ல ஆசை கொடுத்துட்ருக்கார். இது வரைக்கும் புதன் பகவான் உங்களுக்கு நல்லதை செஞ்சுட்டாரு. இப்போ குருவை பார்க்கலாங்க. குரு எப்படி இருக்கான்னு பார்க்கும் பொழுது இவ்வளவு நாள் கொஞ்சம் சரியில்லாமல் இருந்த குரு கொஞ்சம் மாறுதலுக்கு வராருங்க. இப்போ உங்களுக்கான சப்போர்ட் பண்ணுறதுக்கு தேடி வருவார், மாற்றம் ஏற்படும். அந்த கிரகம் வந்து கொஞ்சம் அப்படியே மூவ் ஆகிட்டே இருக்கிறது தானே, அது கொஞ்சம் மாறும் பொழுது உங்களுக்கு நல்லா இருக்குது. இருந்தாலும் ஜாக்கிரதையாக தான் இருக்கணும். அதோட தொடர்ச்சி இன்னும் இருக்குது.
உங்களுக்கு அவங்க ஏற்கனவே பகை ஏற்பட்டு பிரச்சனை ஏற்பட்டவங்களால பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. புதுசாக எந்த பகையும் உருவாக்கிக்காதீங்க. இருக்கிற பகையை சரி பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இல்லை மொத்தமாக விட்டுட்டு அவங்கள விட்டு விலகிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். பகை என்றைக்குமே ஒருத்தவங்களை வாழ விடவே விடாதுங்க. எப்படி தான் நீங்கள் வாழணும்னு ஆசைப்பட்டு வாழ்ந்தாலும் அது நடுவில் நடுவில் பிரச்சனையை கொடுத்துக்கிட்டே இருக்கும். முடிந்த வரைக்கும் அதை சமாதானப்படுத்தி அதை ஏற கட்டி வச்சிருங்க. அது நமக்கானது கிடையவே கிடையாது. மேஷராசிக்கு இதை தெரிஞ்சவங்க இதெல்லாம் கொஞ்சம் அனுபவசாலியாகவும் இருப்பீங்க. எப்படி பிரச்சனையை ஹேண்டில் பண்ணுறன்றது தெரியும். இருந்தும் ஒரு சில விஷயங்களில் உங்களால் ஒன்றும் பண்ண முடியாமல் சிக்கிக்கிட்டு இருக்கீங்க. அதையும் முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணி பாருங்கள், மாறிடும். எது ஒன்றுமே முயற்சி தாங்க, எது ஒன்றும் ப்ராக்டிஸ் தான். நீங்கள் பண்ணி பாருங்களேன், அவங்க உங்களை விட்டு நிச்சயமாக நல்ல விதமாக போயிடுவாங்க. இல்லைன்னா தொல்லை பண்ணாத அளவுக்குன்னா இருப்பாங்க. பகையை மட்டும் வளர்த்துக்காதீங்க. குருவால் அது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, கொஞ்சம் பார்த்துக்கோங்க. கடன் சுமை ஏறுவதற்கு வாய்ப்பு இருக்குது, அதையும் பார்த்துக்கோங்க. கடன் வாங்காதீங்க. இருக்கிற கடனை முடிஞ்ச வரைக்கும் அடைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இல்லை இந்த கடனை வாங்கி அந்த கடனை தான் அடைக்கிறேன்னா அந்த சூழ்நிலை கொஞ்சம் இருந்துக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். அதுக்கு மேலே கடனை வாங்கி நான் வியாபாரம் பார்த்து இந்த கடனை அடைப்பேன் அந்த கடனை அடைப்பேன்றது அகலக்கால வச்ச மாதிரி. அது நிச்சயமாக உங்களுக்கு செயல்பட முடியாது. ஏதோ ஒரு விதத்தில் ஒரு மாற்றம் வர வரைக்கும் நிதானமாக இருக்கணும், ரொம்ப நிதானமாக இருக்கணும். ஒரு ரூபா ஒரு ரூபாயாக பார்த்தா கூட எங்கேயோ போய் நிற்கும். நான் இவ்வளோ தான் அமௌண்ட் வாங்க போகிறேன், அதிகமாக இல்லை கம்மியாக தான் வாங்க போகிறேன்னு நீங்கள் நினைப்பீங்க. அது கடைசியில் கணக்கு போட்டு பார்க்கும் பொழுது நீங்கள் வாங்கின அமௌண்ட் இவ்வளோவான்ற மாதிரி பிரமிப்பு ஏற்பட்டுடும். மனசளவில் தைரியம் இல்லாமல் போயிடும், பலவீனமாகிடுவீங்க. அதனால் கடன் வாங்குவதை முடிந்த வரை தவிர்ப்பதற்கு பாருங்கள். வேறு வழி இல்லைன்னா அதை எப்படி வாங்குறீங்களோ அதை எப்படி அடைக்கணுன்றதையும் பிளான் பண்ணிக்கிட்டு வாங்குங்க. இதை எப்படி வாங்க போகிறேன், இதை எப்படி கொடுக்க போகிறேன், இதை எதுலேருந்து எவ்வளோ நமக்கு லாபம் போகுது, நஷ்டம் எவ்வளோ ஏற்படும், வட்டி எவ்வளோ கட்ட போகிறோம், எல்லாத்தையும் கணக்கு பார்த்து செயல்படுத்துனீங்கன்னா வெற்றி உங்களுக்கு தான். குருவால் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வரவும் வாய்ப்பு இருக்குது. பொருளாதாரம் வந்து உங்களுக்கு சரியான அமைப்பு வரலை, அது வர வரைக்கும் நீங்கள் நிதானமாக இருந்து தான் ஆகணும். சந்திரன் உங்களுக்கு நல்ல இடத்துல தாங்க இருந்துட்டுருக்கார். ரொம்ப நாளாகவே சந்திரன் உங்களுக்கு நல்ல இடத்துல தான் இருக்கிறார். அதனால தான் ஓரளவுக்கு சிந்தனையில் தெளிவோடு தான் இருப்பீங்க. அதனால் நீங்கள் வந்து பெரிய விஷயமா கவலைப்பட தேவையில்லை. இப்போ குரு சரியில்லைன்னும் பொழுது எதை செய்தால் சரியாக ஆகும்னு நம்ம பார்க்கும் பொழுது உங்களுக்கு சுக்கிரன் சரியான இடத்துக்கு வரார். சுக்கிரன் வர்றது ஒரு நல்ல இடம். அதுக்கடுத்து பார்த்தா சந்திரன் உங்களுக்கு சரியாக வராரு, அப்போ அதுவும் நல்ல இடம். இப்போ இது ரெண்டும் சேர்ந்து உங்களுக்கு குருவால் பெரிய பிரச்சனை வராத அளவுக்கு அவங்க பார்த்துக்குவாங்க. நீங்கள் அதை முறையாக செயல்படுத்திக்கிட்டால் மட்டும் போதும். சுக்கிரன் பண வரவை ஏற்படுத்துவார், சந்திரன் மனசில் இருக்கிற குழப்பத்தை நீக்குவார். இப்போ இவங்க ரெண்டு பேரும் சேர்றது உங்களுக்கு குரு பகவானால் வர சின்ன சின்ன பிரச்சனைகளையும் இவங்க சரி பண்ண வந்திருக்கிறாங்க. அப்போ இதற்கு தகுந்தாற் போல் நீங்கள் நடந்துக்கோங்க. உங்களுக்கு மனசில் இருந்த கவலையெல்லாம் நீங்கிடும்.
மனக்கவலை நீங்கிடும், தைரியம் ஏற்படும், பொருளாதார வரவு இருக்குது. அப்போ அதற்கு தகுந்தாற் போல் நீங்கள் போங்க. கடனை மட்டும் வாங்கிக்க வேண்டாம், எதிரிகளை சம்பாதிச்சுக்காதீங்க. அதே போல் வீண் விரைய செலவு பண்ணாதீங்க. எதை செய்யறதா இருந்தாலும் ஆலோசனை பண்ணி செய்யுங்க. நிச்சயமாக மாற்றம் இருக்குதுங்க. வாழ்க்கை முன்னேறுவதற்காக மட்டும்தான் கடவுள் நமக்கு கொடுத்துருக்கான். ஒரு வாழ்க்கை, மனித பிறவியாக இருக்கிற நமக்கு ஒரு வாழ்க்கை கொடுத்ததை அதை சரியாக நம்ம பயன்படுத்திக்காதனால தான் நம்ம கஷ்டப்படுறோம். கடவுள் என்றைக்குமே மனுஷங்க கஷ்டப்படணும்னு நினச்சி நம்மளை படைக்கவே இல்லை. நமக்காக ஆயிரம் நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்கார். ஆனால் நாம தான் எப்படியா இருந்தாலும் ஏதோ ஒரு விதத்தில் கஷ்டப்பட்டுட்டே இருக்கிறோம். காரணம் நம்மளோட அறியாமை. இருந்தாலும் பரவாயில்லைங்க, சரியாயிடும். இனி வரக்கூடிய காலங்களில் அந்த அறியாமையெல்லாம் போக்கிட்டு முயற்சி பண்ணுங்க, சிந்திச்சு பாருங்க, எல்லாமே செயல்பாடுகள் தெளிவாக கிடைச்சிரும். ஒரு முறைக்கு இருமுறை சிந்திக்கும் பொழுது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதற்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கும், ஒரு முடிவுன்னு ஒன்று இருக்கும். அதை கையாள விதமாக நீங்கள் கையாண்டுட்டீங்கன்னா எந்த பிரச்சனையும் கிட்ட நெருங்காது. சாதிச்சதே அன்னைக்கு தான் உங்களுக்கு தெரியும், இப்போ நான் சாதிச்சிட்டேன் அப்படின்ற ஒரு நினப்பு வரும். அதனால எப்படியா இருந்தாலும் கையாளுவதை சரியாக கையாளுங்க. பொருளாதாரம் மட்டும் ஒருத்தவங்களோட வாழ்க்கை கிடையாதுங்க. பிரச்சனையிலேருந்து முற்றிலுமாக வெளியே வர்றது தான் ஒருத்தவங்களுக்கு நல்ல வாழ்க்கை. அது பொருளாதார பிரச்சனையாக இருக்கலாம், குடும்ப பிரச்சனையாக இருக்கலாம், மற்ற நிறைய பிரச்சனைகள் இருந்தாலும் எல்லாம் சேர்ந்து தான் ஒரு குடும்பம். அந்த குடும்பத்தில் இருக்கும் பொழுது நமக்கு பிரச்சனை இருந்துக்கிட்டே இல்லாமல் இருந்தீங்கன்னா நல்லது. இருந்துக்கிட்டே இருந்தால் அவங்க எப்படி நம்மளை பார்த்துக்குவாங்க? பிரச்சனை தான். குடும்ப ஒற்றுமை ரொம்ப முக்கியம். அதே போல் மன நிறைவும் ஏற்படும், புத்திசாலித்தனம் ஏற்படும். அதே போல் பண வரவும் இருக்குது. சுக்கிரனால உங்களுக்கு பண வரவும் இருக்குது. பார்த்து நிதானமாக நடந்துக்கோங்க. சனி கொஞ்சம் சரியில்லாமல் இருக்காருங்க. சனி பகவான் உங்களுக்கு சரியில்லை, இருந்தாலும் நீங்கள் அதையும் சரியாக கையாண்டிங்கன்னா சரியாயிடும். பொருள் விரயம் மட்டும் பண்ணவே பண்ணாதீங்க. பொருளை மட்டும் சேமித்து வைக்கிறதுக்கு பாருங்கள். நான் இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறேன், எனக்கு விரயம் வருது, அது வருது, இது வருதுன்னு எதையும் செய்யாமல் எப்பையும் போல் ரெகுலராக என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்களோ, இத்தனை ஆண்டு காலம் என்ன செஞ்சிட்டு இருந்தீங்களோ அதையே தொடர்ந்து செய்யுங்க. புதுசாக ஏதாவது பண்ணுறேன்னு மட்டும் எதுவும் செய்யாமல் இருந்தாலே உங்களுக்கு பிரச்சனையே வராதுங்க. சனி பகவான் நீங்கள் ஏதாவது மூவ் பண்ணாதாங்க அவர் திருப்பி மூவ் பண்ணுவார். நீங்கள் எப்பையும் செய்யக்கூடிய கடமைகளை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா சனி பகவான் அவர் பாட்டு அவர் பேசாமல் அவர் வேலையை பார்த்துட்டு அவர் உட்காந்துட்டு இருப்பார். நீங்கள் எதையாவது காய் நவுத்துறேன்னு சொல்லிட்டு இந்த காசை எடுத்துகிட்டு போய் அங்கே போடுறேன், அவங்கக்கிட்ட கடனை வாங்கி நான் பொருளாதாரத்தில் இப்படி பண்ண போகிறேன் அப்படி பண்ண போகிறேன்னும் போது அவரோட வேலையை காமிக்க ஆரம்பிச்சிருவார். அதுதான் உங்களுக்கு பிரச்சனை. அதனால் விரயம் பெருசாக இருக்காது. அதை நீங்கள் செயல்படுத்தும் விதத்தை மட்டும் பார்த்துக்கோங்க. தேவையில்லாமல் அகலக்கால வைக்காதீங்க. எல்லாத்துக்கும் ஆசைப்படாதீங்க. உங்களுக்கு என்ன தகுதின்றதை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு மட்டும் ஆசைப்படுங்க. முடிந்த வரைக்கும் ஆசையை தவிர்ப்பது நல்லது. மனக்கட்டுப்பாடு ரொம்ப முக்கியம். இப்போ வரக்கூடிய காலங்களில் மேஷராசிக்கு மனக்கட்டுப்பாடு இருந்தால் போதும், வாழ்க்கை மாறிடும். கவலைப்பட தேவையில்லை, பயப்பட தேவையில்லை. ராகு கேது கொஞ்சம் சரியில்லாமல் இருக்காரு. இருந்தாலும் அது கூடிய விரைவில் அது சரியாக போயிடும். கூடிய விரைவில் சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இப்போதைக்கு இருக்கிற காலகட்டம் மட்டும் கொஞ்சம் சரியில்லாமல் இருக்குது. இது கணவன் மனைவியிடையே பிரச்சனை ஏற்படுத்திடுங்க. ஜாக்கிரதையாக இருக்கணும். ராகு கேது சரியில்லாத பொழுது கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் தைரியம் இருக்காது மனசில். எப்பயும் ஒரு குழப்பமான சூழ்நிலையே இருக்க மாதிரி பலகீனமாக தெரிவிங்க. அதனால் இப்போ தைரியமாக இருக்கணும். தைரியம் எந்த இடத்துல எதெல்லாம் இல்லையோ அதெல்லாம் நம்ம செயல்படுத்தினா தான் வெற்றி அடைய முடியும். தைரியமாக இருக்கணும், ஆலோசனையாக இருக்கணும், சிந்தனையை தெளிவாக வச்சுக்கணும். பகை உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவி ஒற்றுமை இல்லைன்ன பிறகு ஏதோ இரு வீட்டார்கள் குடும்பத்தில் உங்களுக்கு அவங்க உங்களுக்கு பகையாக வந்து நிற்பாங்க, கேள்வி கேட்பாங்க, நிறைய தொல்லை பண்ண ஆரம்பிப்பாங்க. அதனால் முடிந்த வரைக்கும் கணவன் மனைவி விட்டு கொடுத்து போங்க. நிச்சயமாக ஒரு நாள் மாற்றம் ஏற்படும். இன்றைக்கி இருக்கிற பிரச்சனையே நினைக்கக்கூடாது. வருங்காலங்கள் நமக்கு எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனையை சரி பண்ணிக்கலாம். சின்ன சின்னதுக்கெல்லாம் சண்டை போட்டுக்கூடாது. சாதாரண விஷயமா இருக்கும், அதெல்லாம் பெருசாக எடுத்துக்காதீங்க. ரொம்ப பெரிய விஷயமா இருக்கா அப்போ வேணால் அதை யோசிக்கலாம், ஏன் இதை மாதிரி பண்ணுறாங்கன்னு கேள்வி கேட்கலாம். சின்ன சின்ன விஷயத்துக்கு விட்டு கொடுத்துட்டிங்கன்னா கணவன் மனைவிக்குள்ளே ஒற்றுமை ஏற்படும். குடும்ப உறவுக்கு மரியாதை கொடுங்க, ஒற்றுமையாக இருங்க. எப்பயுமே நம்மளை போல தான் மனைவி, மனைவியை போல தான் கணவன் நினச்சி பார்த்தீங்கன்னா பிரச்சனையே கிடையாது. தாழ்வு மனப்பான்மை வரக்கூடாது, அது மாதிரி ஈகோ வரக்கூடாது. இது இல்லாமல் இருந்தாலே வாழ்க்கையில் வெற்றி அடைஞ்சிடலாம். கணவன் மனைவிக்குள்ளே ஒற்றுமையாக இருக்கிறதுக்கு முடிந்த வரைக்கும் நீங்கள் பார்த்து தான் ஆகணும். மேஷராசிக்காரர்கள் கணவன் மனைவி ஒற்றுமையை கடைப்பிடிச்சு தான் ஆகணும். படிக்கக்கூடிய பிள்ளைகள் நல்லா படிப்பாங்க, அவங்களுக்கு ஒன்றும் பெரிய பிரச்சனை கிடையாது. முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க, உங்களோட முயற்சி நிச்சயமாக வெற்றி அடையும். எல்லாமே சப்போர்ட்டாக தான் இருக்குது. வரக்கூடிய காலம் உங்களுக்கான காலமாக இருக்குது. அதை நீங்கள் எப்படி கையாளுவீங்களோ கையாண்டுக்கோங்க. அதை முறையாக கையாண்டால்தான் வெற்றி உங்களுக்கு. எதையும் அலட்சியப்படுத்தாதீங்க, எதையும் தேவையில்லாமல் செய்யாதீங்க. அலட்சியப்படுத்தாதீங்க, தேவையில்லாமல் செய்யாதீங்க. இது ரெண்டை மட்டும் கடைப்பிடிச்சிக்கோங்க. உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில் இருக்குது. எல்லாம் வல்ல இறைவனுடைய எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு ஆண்டவனோட பிரார்த்தனை பண்ணுறேங்க. ஆத்மா ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.